ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக இறை அருட்பகுதி எண்பத்தி ஐந்தில் KANDHAR ALANKARAM பாடல் எண்பத்தி நான்கு மைவரும் கண்டத்தர் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
மைவரும் கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவரும் தொண்டன்றி மற்றறியேன். கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதறப் பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போதும் அடைக்கலமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் எண்பத்தி நான்கு மைவரும் கண்டத்தர் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. ஆலகால விடத்தை உண்டதினால் கரிய நீல நிறமாகிய கழுத்தை உடைய சிவபெருமானது திருமைந்தராகிய கந்தப் பெருமானே என்று துதித்து வாழ்கின்ற இந்த பழக்கத்திற்கு வந்த தொண்டினை அல்லாமல் வேறு ஒன்றையும் அறியதில்லை. அடியேன் கற்ற கல்வி நீங்கி துன்புறும் சுற்றத்தினரும் ஊராரும் ஓலமிட்டு அழ அடியேன் நன்றாக பழகியுள்ள ஐம்பொறிகளையும் என்னை கைவிட்டு செல்ல அடியேன் உயிரும் உடலை விட்டு போகும் காலத்தில் தேவரீர் அடைக்கலம் ஆவேன் என்ற அரிய கருத்தினை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகள். Now the lyrics of song number eighty-five, KANDHAR ALANKARAM, Maivarum Kandathin in English now.
மைவரும் கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவரும் தொண்டன்றி மற்றறியேன். கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதறப் பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போதும் அடைக்கலமே.
மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.